டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மேலத்தைய நாடொன்றிலே நடந்த ஒரு சம்பவம். ஒரு நாள் ஒரு மனிதன், அவனிடம் நிறைய பணம் இருக்கின்றது, இன்னும் அதிக பணம் உழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படுகின்றது. எனவே அவன் ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்திலே ஒரு மிக பிரமாண்டமான மிருக காட்சி சாலையை அமைக்கின்றான். மிருக காட்சி சாலை என்று சொன்னால் அங்கே ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலே சுற்றாடலிலே வாழும். அந்த சுற்றாடலை அந்த மிருக காட்சி சாலையினுள்ளே உருவாக்க வேண்டும். சிங்கங்கள் வாழ்வதற்கு அதற்கேற்ற சூழல், முதலைகள் வாழ்வதற்கு அதற்கேற்ற சூழல், சிறுத்தைகள் வாழ்வதற்கு அதற்கேற்ற சூழல். மிக பெரிய பொருளாதார செலவிலே தான் ஒரு மிருக காட்சி சாலையை அமைக்க முடியும். இந்த மனிதன் அந்த மிருக காட்சி சாலையை வெற்றிகரமாக அமைத்து விட்டான். இப்பொழுது பல்வேறு மிருகங்களையும் அவன் ஒவ்வொரு இடங்களிலிருந்து பெற்று இந்த மிருக காட்சி சாலையிலே வளர்க்க தொடங்கிவிட்டான். சரி, மிருக காட்சி சாலை இப்பொழுது தயார் நிலையில் உள்ளது. இப்பொழுது அதனை வைத்து வருமானம் ஈட்ட வேண்டும். உடனே இந்த மனிதன் யோசிக்கின்றான், என்னுடைய மிருக காட்சி சாலை தொடர்பான விளம்பரத்தை நான் மக்களுக்கு செய்தால்தான் மக்கள் என்னுடைய மிருக காட்சி சாலையை பார்ப்பதற்கு வருவார்கள், நான் பணம் ஈட்டலாம் என்ற எண்ணத்துடன் மிகப்பெரிய சுவரொட்டிகளை எல்லாம் தயாரித்து ஒவ்வொரு இடங்களிலே ஒட்டுகின்றான். ஒரு மிருக காட்சி சாலை இருக்கிறது, அங்கே எல்லா விதமான விலங்குகளும் இருக்கின்றது. அனுமதி ஐநூறு ரூபாய், ரூபாய் தான் அந்த நாட்டில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அனுமதி ஐநூறு ரூபாய் என்று சொல்லி இவன் சுவரொட்டிகளிலே ஒட்டுகின்றான். விளம்பரம் செய்தாகிவிட்டது, மக்களுக்கு தெரிந்து விட்டது மிருக காட்சி சாலை இருக்கிறது என்று சொல்லி. ஆனாலும் இவன் எதிர்பார்த்த மாதிரி அதிக மக்கள் இந்த மிருக காட்சி சாலையை பார்ப்பதற்கு வரவில்லை. இப்பொழுது இவன் யோசித்துக் கொண்டிருக்கின்றான், நான் மிகப்பெரிய பொருட்செலவிலே இந்த மிருக காட்சி சாலையை உருவாக்கி இருக்கின்றேன், மக்கள் வராது விட்டால் என்ன செய்வது என்று யோசித்து விட்டு இவன் அடுத்ததாக ஒரு உத்தியை கையாளுகின்றான். மிருக காட்சி சாலையை பார்வையிடுவதற்கு முன்னூறு ரூபாய் அறவிடப்படும் என்று சொல்லி இப்பொழுது தன்னுடைய விளம்பரத்தை மாற்றுகின்றான். இப்பொழுதும் ஒரு சில மக்கள் மிருக காட்சி சாலைக்கு வந்திருக்கிறார்களே தவிர அவன் எதிர்பார்த்தது மாதிரி அதிக எண்ணிக்கையானவர்கள் வரவில்லை. சரி, எதிர்காலத்திலே மக்கள் வர தொடங்கிய பின்னர் இந்த மிருகக்காட்சி சாலையை பார்ப்பதற்கான கட்டணத்தை அதிகரிக்கலாம் என்ற எண்ணத்துடன் இவன் மீண்டும் ஒரு அறிவுறுத்தலை அறிவுறுத்தலை விடுகின்றான். மிருகக்காட்சி சாலையை பார்ப்பதற்கு நூறு ரூபாய் அறவிடப்படும் என்று சொல்லி. இப்பொழுதும் மக்கள் அவனது மிருகக்காட்சி சாலைக்கு வரவில்லை.
வேறு வழி இல்லாமல் இவன் இப்பொழுது இவ்வாறாக ஒரு அறிவித்தலை விடுகின்றான். மிருகக்காட்சி சாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது, அதை பார்ப்பதற்கு கட்டணம் எதுவும் அறவிடப்பட மாட்டாது என்று சொல்லி இவன் சுவரொட்டிகளை ஒட்டுகின்றான். இப்பொழுது பெரும் கூட்டமான மக்கள் அந்த மிருகக்காட்சி சாலைக்கு முதல் நாளிலேயே வந்து விடுகிறார்கள். சன நெரிசல், மிருகக்காட்சி சாலை நிறைந்து வழிகின்றது. அப்படியே மக்கள் கூட்டம் அலை மோதிக்கொண்டிருக்கின்றது. உடனே இந்த மனிதன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், மிருகக்காட்சி சாலையின் பிரதான வாயிலை இழுத்து மூடுகிறான். மூடிய பின்னர் சிங்கங்கள் அடைக்கப்பட்டிருந்த கூட்டின் கதவுகளை திறந்து விடுகின்றான். இப்பொழுது சிங்கம் மிருகக்காட்சி சாலைக்குள் தன்னுடைய கூட்டிலிருந்து வெளியே வந்து விட்டது. எந்த நேரத்திலும் எந்த ஒரு மக்களையும் அதனால் வேட்டையாடிவிட முடியும். இப்பொழுது அங்கே ஒரு அறிவித்தலை அந்த மனிதன் ஒரு பெரிய ஒலிபெருக்கி மூலம் விடுகின்றான். மிருகக்காட்சி சாலையின் கதவுகள் மூடப்பட்டுள்ளன, சிங்கம் கூண்டை விட்டு வெளியே வந்து விட்டது. நீங்கள் யாராவது இந்த கதவுக்கு வெளியே செல்ல வேண்டுமாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் தான் நீங்கள் வெளியே செல்வதற்கு அனுமதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி மக்கள் இப்பொழுது முண்டி அடித்து கொண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒவ்வொருவராக இந்த கதவுக்கு வெளியே, இந்த மிருகக்காட்சி சாலையின் கதவுக்கு வெளியே தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நேயர்களே, இது ஒரு நகைச்சுவை கதையாக இருந்தாலும் கூட இந்த கதையிலே ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கின்றது. யாரேனும் ஒருவர் ஏதாவது ஒரு விடயத்தை எங்களுக்கு இலவசமாக தருவதாக அறிவித்தால் அதன் பின்னால் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கின்றது, பெரிய ஒரு திட்டம் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.